அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்வானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குர்ஆன் மூலமாக நமக்கு மாற்றம் ஏற்படணும் அப்படின்னா அதுக்கு 4 தகுதிகள் வேணும் அப்படின்னு பார்த்தோம். அதில் முதல் தகுதியாக 59வது அத்தியாயத்தில் 21வது வசனத்தில், இந்த வசனத்திலிருந்து தான் நமக்கான அந்த முதல் தகுதியை வந்து நம்ம பார்க்க போகிறோம். லவ் அன்சல்னா ஹாதல் குர்ஆன் அலா ஜபலில் லரஐத்தஹு ஹாஷிஅம் முத்தஸ்வத்தியம் மின் ஹஷியத்தில்லாஹ். இந்த குர்ஆனை நாம் மலையின் மீது அருளி இருந்தால் அது அல்லாஹ்வின் அச்சத்தால் பணிந்து பிளந்து விடக்கூடியதை நீர் பார்ப்பீர். மலை எவ்வளோ உறுதியான ஒன்று. உலகத்தில் எது நடந்தாலும் மலை வளைஞ்சு கொடுக்காது. வெயில் அடிக்கிறதுனால மலை உருகி போகிறதும் இல்லை, குளிர் அடிக்கிறதுனால அதனால் அதுக்கு நடுக்கம் ஏற்பட போகிறதும் இல்லை. கடும் புயல் வந்தாலும் சரி, வெள்ளம் வந்தாலும் சரி, எதுவுமே மலையை பாதிக்காது. உலகத்தில் இருக்கிற அத்தனையுமே பாதிப்புக்குள்ளாகும். ஆனால் இந்த மலையை அதெல்லாம் பாதிக்குமா அப்படின்னு பார்த்தோம்னாக்க அது அப்படியே நின்ன இடத்துல உறுதியாக நிற்கும். யாருக்காகவும் எதுக்காகவும் அது தன்னை மாற்றிக்காது. அது அப்படி இருக்கிறதுனால தான் பூமியில் எல்லாமே வாழ முடியுது. பூமி வந்து சுற்றிட்டு இருக்குது. மலையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு ஆணி மாதிரி போட்டு அடித்து நிறுத்தி வச்சிருக்கிறான். அப்படி உறுதியான அந்த மலை எந்த தருணத்துலையும் எப்படிப்பட்ட சிக்கலும் நெருக்கடி வந்தாலுமே தன்னை மாற்றிக்கொள்ளாத அந்த மலையை தான் உலகத்திலேயே உறுதிக்காக ஒரு விஷயத்தை நம்ம உதாரணம் காட்டுறோம் அப்படின்னா அது மலையை தான் நம்ம காட்டுவோம். அப்படிப்பட்ட அந்த மலையை நோக்கி குர்ஆன் வருது. இந்த மலை குர்ஆனை எப்படி உள்வாங்கும் அப்படின்னா, மனித ஜனங்களை தவிர உலகில் படைக்கப்பட்ட அத்தனை படைப்புகளும் இறைவன் தனக்கு கட்டளையிட்ட அத்தனை விஷயங்களுக்கும் கட்டுப்பட்டு தான் நடந்துகிட்டு இருக்குது. அது வானமாக இருக்கட்டும், பூமியாக இருக்கட்டும், சூரியனாக இருக்கட்டும், சந்திரனாக இருக்கட்டும், மரம் செடி கொடி இப்படி எதுவாக இருந்தாலும் சரி, அது எல்லாமே அல்லாஹ்வுக்கு சஜிதா செஞ்சுட்டு தான் இருக்குது. 17வது அத்தியாயம் 44வது வசனத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுறான், வ இம் மின் ஷைஇன் இல்லா யுஸப்பிஹ் பிஹம்திஹ். அவனது புகழை கொண்டு போற்றாத எந்த ஒன்றும் இல்லை. வலாக்கில்லா தஃப்கஹூன தஸ்பீஹஹும். எனினும் அவை போற்றுவதை நீங்கள் விளங்கிக் கொள்ள மாட்டீர்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். அது எல்லாமே எந்த நோக்கத்திற்காக அல்லாஹ் படைச்சிருக்கானோ அந்த நோக்கத்தை அதை நிறைவேற்றி அல்லாஹ்வுக்கு சிரம் பணிஞ்சு அதை நிற்குது. அந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த மலை என்ன பண்ணுதுன்னா, மலையோட இயல்பான அந்த உறுதியை உடைச்சி குர்ஆனுக்கு முன்னாடி நொறுங்கி போய் நிற்குது. தனக்கு குர்ஆன் ஒரு செய்தியை சொல்லுது. சொல்லும்போது தான் எவ்வளோ பெரிய பலம் உள்ளவனா உறுதி உள்ளவனாக இருந்தாலும் குர்ஆனுக்கு முன்னாடி நான் ஒன்றுமே இல்லை, நீ வந்த பின்னாடி நான் வெறும் தூசி துகள் தான், நான் வெறும் மண்ணு தான், நீ விரும்பிய மாதிரி என்னை நீ வந்து தயார்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மலை வந்து முற்றிலும் குர்ஆனுக்கு பணிஞ்சிருது. இது என்னுடைய அடையாளம், இது என்னுடைய உறுதி, இது என்னுடைய பலம், இது என்னுடைய அதிகாரம் அப்படின்னு சொல்கிறதுக்கு இனிமேல் எதுவுமே கிடையாது. எல்லாமே இனிமேல் நீ தான், என்னை விரும்புகிற மாதிரி நீ தயார்படுத்திக்க அப்படின்னு பணிஞ்சிருது. நீ என்னை மாற்றுவதற்கு என்னை நான் ஒப்புக்கொள்கிறேன் அப்படிங்கிறது தான் இந்த வசனத்தோட பொருள். மேலும் அந்த வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், வத்தில்கல் அம்சாலு நஸ்ரிபுஹா லின்னாஸ், மனிதர்கள் சிந்திப்பதற்காக இது மாதிரி உதாரணங்களை நம்ம சொல்கிறோம் அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். இதிலிருந்து நம்ம என்ன விளங்கிக்கணும் அப்படின்னா, மலைக்கு போயிருந்தால் மலை எப்படி இருந்திருக்குமோ அந்த மாதிரி இப்போ நம்மக்கிட்ட வந்திருக்குது. நாம் அதை மாதிரி ஆகணும். மலை எப்படி பணிஞ்சு அது தூளாகி மண்ணாகச்சோ அந்த மாதிரி நம்ம ஆகணும். எவ்வளோ அதிகாரம் படைச்சவங்களா நாம் இருந்தாலும் குர்ஆனுக்கு முன்னாடி நம்ம ஒன்றுமே இல்லை. குர்ஆனுக்கு முன்னாடி வரும்போது நம்மளோட நிலைகள், பழைய சிந்தனைகள் எல்லாத்தையும் அழிச்சிட்டு மலை எப்படி முன் வந்துச்சோ, என்னை எப்படி வேணால் மாற்று அப்படின்னு வந்துச்சோ அது மாதிரி நாம் வரணும். இதனால் வரைக்கும் நம்ம வாழ்ந்த வாழ்க்கை முறையை ஒரே அடியாக மாற்றணும், மறக்கணும், மாறணும் அப்படின்னா அது சாதாரண விஷயம் இல்லை. அது ஒரு சவாலான விஷயந்தான். அப்படி இருந்தாலும் குர்ஆனுக்கு முன்னாடி எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு தூசி துகள் மாதிரி நம்ம வந்து கிடக்கணும். அது என்ன சொல்லுதோ அப்படியே நம்ம மாறணும் அப்படிங்கிறது தான் இந்த உதாரணத்தின் மூலமாக அல்லாஹ் நம்மளுக்கு சொல்கிறான். இமாம் இப்னு தைமியா ரஹ்மஹுல்லா அவங்க வந்து ஒரு பெரிய இமாம். அவங்க இது விஷயமா சொல்கிறாங்க, குர்ஆனை அறிவதற்கும் அதற்கான வழிகாட்டுதலை பெறுவதற்கும் முதல் தகுதி அறிவு என்பது அதன் முதல் படி அல்ல, தாழ்வு தான் முதல் படி அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ நம்ம பணியணும், நம்ம ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கீழே இறங்கணும். அதிகாரம், ஆணவம், அகம்பாவம் இது எல்லாத்தையும் நம்ம ஓரங்கட்டணும். எவ்வளோ எவ்வளோக்கு நம்ம வந்து குர்ஆனுக்கு முன்னாடி தாழ்ந்து போகிறோமோ, குர்ஆன் காட்டுற வழி தான் சரியான வழி, என்னோடய வழி சரியானது இல்லை, குர்ஆனுக்கு தான் அறிவு அதிகம் இருக்குது, எனக்கு அறிவு இல்லை அப்படின்னு எவ்வளோக்கு எவ்வளோ குர்ஆனுக்கு கீழே நாம் இறங்குறோமோ அவ்வளோக்கு குர்ஆன் நமக்குள்ளே இறங்கும். நமக்கு இருக்கிற அனுபவத்தை வச்சும் அதிகாரத்தை வச்சும் குர்ஆனை வந்து நம்ம எதிர்த்து அதை உரசி பார்த்தோம் அப்படின்னா குர்ஆன் நமக்குள்ளே வரவே வராது. குர்ஆனுக்கு முன்னாடி நம்மளோட அனுபவத்தை எல்லாத்தையும் நம்ம ஓரங்கட்டணும். குர்ஆனுக்கு முன்னாடி நம்ம ஒன்றுமில்லாத அற்பம் அப்படிங்கிற சிந்தனையில் நம்ம இருக்கணும். குர்ஆன் என்ன சொல்லுதோ அதை அப்படியே கேட்கணும். நம்ம அனுபவத்தை வந்து அதில் வந்து திணிக்கக்கூடாது. குர்ஆனில் இது இப்படி இருக்கக்கூடாது, அப்படி இருக்கணும், இந்த சட்டம் இப்படி இருந்திருக்கக்கூடாது, இப்படி இருந்தால் நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு எதையுமே நம்ம இஷ்டத்துக்கு நம்ம சொல்லக்கூடாது. நான் படித்தவன், நான் அறிவாளி அப்படின்னு சொல்லிட்டு குர்ஆனை நம்ம பார்த்தோம் அப்படின்னா அது எதையுமே நம்மளுக்கு காட்டாது. எனக்கு ஒன்றுமே தெரியாது அப்படிங்கிற ஒரு நிலையில தான், அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு தான் நம்ம வந்து குர்ஆனுக்குள்ளே போகணும். எதுவுமே எனக்கு தெரியாது அப்படின்னு நினச்சிட்டு நம்ம அந்த குர்ஆனுக்குள்ளே போகும்போது தான் அறிவு பொக்கிஷங்களை வந்து இந்த குர்ஆன் நமக்கு அள்ளித்தரும். அப்புறம் இரண்டாவது தகுதியாக சொல்கிறாங்க, செவி தாழ்த்தி கேட்கணும், செவியை வந்து முழுசாக அந்த குர்ஆன்ட்ட நம்ம ஒப்படைக்கணும் அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாங்க. இதற்கான வசனங்கள் வந்து 7வது அத்தியாயத்தில் 204வது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், வ இதா குரியல் குர்ஆனு ஃபஸ்தமிஉ லஹு வ அன்சிது லஅல்லக்கும் துர்ஹமூன்.
குர்ஆன் ஓதப்படும் போது அதை செவித்தாழ்த்தி கேளுங்கள், வாய் மூடி இருங்கள், நீங்கள் அருள் செய்யப்படுவீர்கள். அப்போ குர்ஆனில் சொல்லப்படுற விஷயங்களை வந்து நம்ம செவித்தாழ்த்தி கேட்கணும். அப்போ அந்த நேரத்தில் நம்ம வந்து எதுவும் சொல்லக்கூடாது, வாய் மூடிடணும். மேலோட்டமாக நம்ம பார்க்கும்போது சாதாரணமாக நம்ம வந்து இது நல்லா குர்ஆனை செவித்தாழ்த்தி கேட்கணும். குர்ஆன் ஓதப்படும் போது நம்ம வாய் எதுவும் பேசக்கூடாது, வாய் மூடி இருக்கணும் அப்படிங்கிறது தான் சாதாரணமாக நம்ம யோசிக்கணும். இதை வந்து நம்ம ஆழ்ந்து உள்ளே போய் சிந்திச்சோம் அப்படின்னா, குர்ஆன் நம்மக்கிட்ட ஒரு விஷயத்த சொல்லுது அப்படின்னா அதுக்கு வந்து அந்த விஷயத்தில் நமக்கு தோன்ற எதிர்கருத்துக்களை நம்ம வந்து சொல்லக்கூடாது, நம்ம வாய் மூடிடணும். குர்ஆன் எது சொல்லுதோ அதுதான் முடிவு, அது என்ன சொல்லுதோ அது சொல்கிறதின்படி வந்து நம்ம கீழ்ப்படுகிறது மட்டும்தான் நமக்கு இருக்கணும் அப்படிங்கிற விஷயமும் நம்ம ஆழ்ந்து இதை சிந்திக்கும் போது நம்மளுக்கு கிடைக்கிது. குர்ஆனை பொறுத்த வரைக்கும் வந்து நம்ம முழு கவனத்தோடு இருக்கணும், அரைகுறையாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் இந்த வசனம் வந்து நம்மளுக்கு விளக்குது. இன்னொரு வசனம் பாருங்கள், ஏற்கனவே நம்ம பார்த்த வசனம் தான். 50வது அத்தியாயத்தில் 37வது வசனத்தில் இன்ன ஃபி தாலிக லஸிக்ரா வலிமான் கான லஹு கல்புன் வஅல்க ஸமஅ வஹுவ ஷஹீத். எப்படி அல்லாஹ் சொன்னானோ, யாருக்கு உள்ளம் இருக்கிறதோ, அதாவது யாருக்கு கவனமான ஈடுபாடு உள்ள உள்ளம் இருக்குதோ அவங்களுக்கு தான் இது வந்து படிப்பினையாக இருக்கும் அப்படின்னு சொன்னானோ, அதுக்கு அடுத்த வாக்கியம் அல்லாஹ் சொல்கிறான் வஅல்க ஸமஅ. மொழி அடிப்படையில் இதோட அர்த்தம் நம்ம பார்த்தோம் அப்படின்னா யார் கவனமாக செவியுறுகிறாரோ அப்படின்னு தான் வருது. ஆனால் வார்த்தை வார்த்தையை நம்ம தனியாக பிரித்து போட்டால் இந்த சமங்கிற வார்த்தை வந்து செவி அப்படிங்கிறதையும் அல்கா அப்படிங்கிறது வந்து போட்டான் அப்படிங்கிற அர்த்தத்தையும் தருது. இப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்து அந்த தடியை போட்டாங்க அப்படிங்கிற இடத்துலையும் அல்லாஹ் அதை தான் பயன்படுத்தியிருப்பான். போடுன்னு சொல்லும்போது அப்போ அவங்க அங்கே என்ன சொல்கிறாங்கன்னா, செவியை வந்து நீங்கள் தூக்கி போடணும், எரியணும் அப்படின்ற மாதிரி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான். அப்போ நம்ம வந்து நம்மளுடைய செவியை வந்து மொத்தமாக முழுசாக குர்ஆன்ட்டு நம்ம தூக்கி போடணும். எந்த கவனச்சிதறலுக்கும் இடம் இல்லாமல் முழுசாக குர்ஆன்ட்ட ஒப்படைக்கணும். அதை தான் இந்த வசனத்துலேருந்து நம்ம புரிஞ்சுக்கிறோம். மூணாவது தகுதி என்ன அப்படின்னா, குர்ஆனை நம்ம அணுகும்போது அதை வந்து எந்த ஒரு மும்முடிவும் இல்லாமல் வந்து அதை நம்ம அணுகணும். குர்ஆனை படிக்க போகும்போது நம்ம வந்து பிளாங்காக போகணும். குர்ஆன் இப்படித்தான் அப்படிங்கிற ஒரு நினப்பில் நம்ம போகக்கூடாது. அப்படி நம்ம போனோம் அப்படின்னா நம்ம என்ன நினச்சிட்டு போகிறோமோ அது அப்படியே தான் இருக்கும், புதுசாக எதுவும் நமக்கு கிடைக்காது. பொதுவாகவே ஒரு விஷயம் வந்து நல்லா இருக்குதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினச்சோம்னாக்கா அது நல்லா தான் நம்மளுக்கு தெரியும். நல்லா இல்லைன்னு நினச்சோம்னாக்கா அது இது வந்து நம்மளுக்கு அதில் எவ்வளோ நலவுகள் இருந்தாலும் கூட நம்மளுக்கு அந்த விஷயம் நல்லா தெரியாது. நம்ம எப்படி பார்க்குறோமோ அப்படி தான் தெரியும். இப்போ மும்முடிவோடு நம்ம ஒரு விஷயத்தை பார்த்தோம் அப்படின்னா அதில் நிறைய தவறுகள் ஏற்படும். நிறைய தவறுகள், அந்த முடிவு வந்து நிறைய தவறாக தான் இருக்கும். இதுக்கு ஒரு உதாரணம் என்ன அப்படின்னா, இப்போ ஒரு ரிசர்ச் பண்ணாங்க. எப்படின்னா, எலிகள், சில எலிகளை எடுத்துகிட்டு வந்து அதை இரண்டு பகுதியாக பிரித்து ஒரு பகுதி எலிகளை வந்து இது வந்து நல்ல எலிகள், எது சொன்னாலும் கேட்கும் அப்படின்னு சொல்லிட்டும், எலிகளை வந்து ஒரு பகுதி எலியை வந்து இது சொல்லி கேட்காது, ரொம்ப ஆடும் அப்படின்ற மாதிரி சொல்லி கொடுத்துட்டு போயிடுவாங்க. ஒரு 15 நாள் ரிசர்ச். அப்போ கொடுத்துட்டு போனதுக்கப்புறம் அந்த ரிசர்ச் முடிவு என்ன அப்படிங்கிறத கேட்க போகும்போது, ஆமாம் நீங்கள் சொன்ன மாதிரி தான் இந்த குறிப்பிட்ட எலிகள் வந்து ரொம்ப நாங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்டுச்சு, நல்லா இருந்துச்சு. மற்ற எலிகள் இன்னொரு பகுதி மற்ற எலிகள் நீங்கள் சொன்ன மாதிரியே ரொம்ப ஆடிச்சு, ரொம்ப துரு துருன்னு இது பண்ணுச்சு அப்படின்ற மாதிரி சொல்லி கட்டுவாங்க. அப்போது அவங்க சொல்லுவாங்க, எல்லா எலிகளும் ஒரே இடத்துலேருந்து கொண்டு வந்த எலிகள் தான், அதோட தன்மைகள் எதுவும் இந்த மாதிரிலாம் இல்லை, இருந்தாலும் நாங்கள் உங்களுக்கு அப்படி சொன்னோம் அப்படிங்கும்போது அப்போ இந்த ஆராய்ச்சியோட முடிவு என்ன அப்படின்னா, நம்ம எப்படி பார்க்குறோமோ ஒரு விஷயத்த அப்படி தான் அது நம்மளுக்கு இருக்கும் அப்படிங்கிறத சொன்னாங்க. அப்போது ஒரு விஷயத்தில் நிஜம் என்னங்கிறது நம்மளுக்கு தெரியணும் அப்படின்னா இந்த மாதிரியான முன்முடிவுகள் எல்லாத்தையும் நம்ம ஒதுக்கி வச்சாதான் அதோட நிஜம் என்ன அப்படிங்கிறது நம்மளுக்கு புரியும். அது மாதிரி தான் குர்ஆன் நம்மளுக்கு தெரியணும் அப்படின்னா எந்த ஒரு மும்முடிவும் இல்லாமல் அதுக்கிட்ட நம்ம போகணும். ரசூலுல்லாட்ட இருந்து இந்த விஷயங்களை நம்ம வந்து கற்றுக்கிடலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து பலவிதமான சமுதாய மக்களை சந்திச்சிருக்காங்க. அவங்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய பல பல விஷயங்களை சந்திச்சிருக்கிறாங்க. அவங்க எல்லாருக்கிட்டேயுமே ரசூலுல்லா இந்த மாதிரி முன்மொழி இல்லாமல் தான் நடந்துருந்துருக்காங்க. யூதர்கள் எடுத்துக்கிட்டோம்னாக்கா அவங்க ரசூலுல்லா காலத்தில் நிறைய ரசூலுல்லாக்கு வந்து தொந்தரவுகளை கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. சின்ன விஷயங்கள்லேருந்து பெரிய விஷயம் வரை ஏதாச்சும் ஒரு பஞ்சாயத்தை கொண்டு வந்துகிட்டே இருப்பாங்க ரசூலுல்லாட்ட. அந்த ராயினாங்கிற வார்த்தை, இரட்டை அர்த்தம் வரக்கூடிய அந்த வார்த்தைகளை வந்து பயன்படுத்துவாங்க. அப்புறம் வந்து அஸ்ஸலாமு அலைக்கும் பதிலாக அஸ்ஸாமு அலைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது மாதிரி ரசூலுல்லாக்கு நிறைய பிரச்சனைகளே அந்த மக்கள் கொடுத்துட்டு தான் இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது யூதர்களில் ஒரு ஆள் வந்து ரசூல்லாட்ட வந்து நீங்கள் வந்து இணை கற்பிக்கக்கூடாதுன்னு சொல்கிறீங்களே, ஆனால் நீங்கள் இணை வச்சுட்டு தானே இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. சொல்லுவாங்க ரசூல்லா, நாங்கள் என்ன இணை வைக்கிறோம் அப்படின்ற மாதிரி ரசூல்லா கேட்கும்போது அந்த யூதன் வந்து நீங்கள் வந்து கஅபாவின் மீது வந்து சத்தியம் பண்ணுறீங்க, அதை எப்படி நீங்கள் செய்யலாம் அப்படின்னு எடுத்து சொல்லும்போது அதை ரசூல்லா புரிஞ்சுக்கிற, ஆமாம் இது சரியான விஷயந்தான் அப்படின்னு சொல்லிட்டு இனிமேல் இப்படி சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சஹாபாக்களுக்கு வந்து ரசூல்லா சொல்லுவாங்க. வல் கஅபத்தி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லிட்டு இருப்பாங்க. இனி அப்படி சொல்லாதீங்க, ரப்பில் கஅபா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரசூல்லா சொல்லி கொடுப்பாங்க. சத்தியம் நம்ம யார் மேலே செய்யலாம் அப்படின்னா உண்மையும் பொய்யும் தெரிஞ்சவங்க மேலே தான் நம்ம சத்தியம் பண்ணணும். அந்த விஷயத்தோடைய உண்மை நிலை என்ன, பொய் என்ன அப்படிங்கிறத முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டவங்க யாரோ அவங்க மேலே தான் சத்தியம் பண்ணணும். அப்படி அதில் அந்த விஷயத்தில் நம்ம சத்தியம் செய்த விஷயத்தில் வந்து பொய் சொல்லியிருந்தாங்க அப்படின்னா அதற்குரிய தண்டனையை கொடுக்கக்கூடிய உரிமை படைச்சவங்களாம் அவங்க இருக்கணும். அப்படி இருக்கக்கூடியவங்க மேலே தான் நம்ம சத்தியம் செய்யணும். அப்படி இருக்கிற இப்படி இருக்கிற இந்த ரெண்டு தன்மைக்கும் தகுதி யாருக்கு இருக்குது அப்படின்னா படைச்ச ரப்புக்கு மட்டும்தான் இருக்குது. வேறு யாருக்கும் இந்த தகுதி இல்லை. அப்போது சத்தியம் அல்லாஹ்வை தவிர யார் மீதும் பண்ண முடியாது, பண்ணவும் கூடாது. யார் வந்து அல்லாஹ் அல்லாதவர் மீது சத்தியம் செய்கிறார்களோ அவர்கள் அல்லாஹுக்கு இணை கற்பித்து விட்டார் அப்படின்னு சொல்லிட்டு ரசூல்லா சொல்லியிருக்கிறாங்க. அவங்க சரியில்லாதவங்க, அவங்க வந்து நம்மளுக்கு பெரும்பாலும் தொல்லை தான் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த யூதனோட பேச்சை வந்து ரசூல்லா மும்முடிவில்லாமல் அணுகுனதுனால அவனோட அந்த கருத்தை ஏற்று ரசூல்லா என்ன செஞ்சாங்க, தங்களோட தவறை வந்து சரி செஞ்சுக்கிட்டாங்க. மேலும் அல்லாஹ் வந்து 5வது அத்தியாயம் 104வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுறான், وَإِذَا قِيلَ لَهُمْ تَعَالَوْا إِلَى مَا أَنزَلَ اللَّهُ وَإِلَى الرَّسُولِ قَالُوا حَسْبُنَا مَا وَجَدْنَا عَلَيْهِ آبَاءَنَا. அல்லாஹ் அருளியதின் பக்கமும் தூதரின் பக்கமும் வாருங்கள் என்று அவர்களிடம் கூறப்பட்டால் எங்கள் முன்னோர்களை எதில் கண்டோமோ அதுவே எங்களுக்கு போதுமானது அப்படின்னு அந்த மக்கள் சொல்கிறாங்க. அப்போது தான் செய்கிறது தான் சரின்னு அந்த மக்கள் நினச்சதுனால அதுக்கு மாற்றமாக சொல்லக்கூடிய அந்த குர்ஆனுடைய வார்த்தைகள் வந்து அவங்களுக்கு புரியலை. அது சொல்கிற விஷயங்கள் எதுவும் உண்மை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்பினாங்க. மேலும் அந்த வசனத்தோட தொடரா அவலவு கேன ஆபாவுஹும் லா யஅலமுன ஷைஅ வலா யஹ்ததூன். அப்போ அவங்களுடைய முன்னோர்கள் வந்து எதையும் அறியாமலும் நேர்வழி பெறாமலும் இருந்தாலுமா அவர்கள் முன்னோர்களை பின்பற்றுவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் கேட்குறான். இந்த வசனத்துலேருந்து நம்மளுக்கு என்ன தெரியுது அப்படின்னா, ஒரு விஷயத்த மும்முடிவோடு நம்ம அணுகும்போது அதில் இருக்கிற சரி தவறு எதுவுமே நம்மளுக்கு விளங்காது, தெரியாது அப்படிங்கிறது புரியுது. அப்புறம் நான்காவது தகுதி செயல்படுத்துகின்ற மனநிலை. இப்போ குர்ஆன் என்ன சொன்னாலும் அதை வந்து நம்ம நடைமுறைப்படுத்தணும், செயல்படுத்தணும். அதில் என்ன நம்ம படித்தோமோ அதை செயல் வடிவம், அதுக்கு வந்து நம்ம வந்து செயல் வடிவம் கொடுக்கணும். குர்ஆனை கேட்டேன், நான் பணிஞ்சேன் அப்படிங்கிறத தாண்டி அதற்கு செயல் வடிவம் கொடுக்கக்கூடியவங்களாக நம்ம வந்து இருக்கணும். அதற்கு செயல் வடிவம் கொடுக்க ஆரம்பிச்சிடணும். அதை வந்து நம்ம செயல்படுத்த செயல்படுத்த தான் குர்ஆன் நமக்கு நிறைய விஷயங்களை தரும். நம்ம எந்த செயல்பாடும் செய்யாமல் சும்மா வெறுமனே படிச்சுட்டு மட்டும் இருந்தோம் அப்படின்னா அந்த குர்ஆன் வந்து நம்மளுக்கு எந்த மாற்றத்தையும் தராது. செயல்படாமல் நம்ம அப்படியே இருந்தோம் அப்படின்னா குர்ஆன் நம்மளுக்கு எதையுமே திருப்பி தராது. குர்ஆனிய அறிவாளி அப்படின்னு சொல்லிட்டு குர்ஆன் வந்து பெயர் சூட்டுது. அந்த பெயரை யாருக்கு சூட்டுது அப்படின்னா 39வது அத்தியாயத்தில் 18வது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், ஃபபஷீர் இபாத் அல்லதீன யஸ்தமிஊன அல் கௌல ஃபயத்தபிஊன அஹ்சன உலாயிக அல்லதீன ஹதாஹுமுல்லாஹு வ உலாயிக ஹும் உலுல் அல்பாப். அவர்கள் சொல்லப்படுவதை செவியேற்று அதில் அழகானதை யார் பின்பற்றுகிறார்களோ அவர்களுக்கு, அப்படிப்பட்ட என் அடியார்களுக்கு நற்செய்தி கூறுவீராக. அவர்களுக்கு அல்லாஹ் நேர்வழி காட்டினான், அவர்கள்தான் அறிவுடையோர். அப்போது அல்லாஹ் சொல்கிறான், கேட்டலும் பின்பற்றுதலும் இருக்கக்கூடிய என் அடியார்களுக்கு நற்செய்தி அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்கிறான். அவர்கள் தான் அறிவு கொடுக்கப்பட்டவங்க, அவங்க தான் அறிவாளிகள். நம்ம ஏற்கனவே பார்த்தோம், வெறும் வெற்று அறிவு இருக்கக்கூடியவர்கள் வந்து ஆபத்தானவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். அது எதுக்கும் பயனளிக்காது, வெறும் அறிவு வந்து எதுக்குமே பயனளிக்காது அப்படிங்கிறத பார்த்தோம். ஆனால் அல்லாஹ் இங்கே சொல்கிறான், சொல்வதை கேட்டு அதை பின்பற்றி நடந்தவங்க வந்து அதை நடைமுறைப்படுத்தினவங்க வந்து அறிவாளிகள். இப்படிப்பட்ட அந்த நடைமுறைப்படுத்தக்கூடிய அறிவாளிகளை தான் குர்ஆன் வந்து கொண்டாடுது. இந்த குர்ஆன் நமக்குள்ளே மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படின்னா அதற்கான 4 தகுதிகளில் முதல் தகுதி பணிவு. குர்ஆனுக்கு முன்னாடி நான்லாம் ஒன்றுமே இல்லை, எனக்கு எதுவும் தெரியாது அப்படிங்கிற மாதிரி நம்ம குர்ஆனுக்கு முன்னாடி பணிஞ்சிடணும். இரண்டாவது தகுதி என்னென்னு பார்த்தோம்னாக்க செவிதாழ்த்தி கேட்கணும். உடைய செவியை வந்து மொத்தமாக குர்ஆன்ட்ட ஒப்படைக்கணும், அதில் தூக்கி போடணும். குர்ஆனில் நம்ம செவியை தூக்கி போடணும். மூன்றாவது தகுதி என்னென்னா, குர்ஆனை நம்ம போகும்போது எந்த ஒரு மும்முடிவும் இல்லாமல் மைண்டை பிளாங்காக வச்சுட்டு அதுக்குள்ளே போகணும். நான்காவது தகுதி என்னென்னா செயல்படுத்தணும். படித்ததின்படி என்னத்தை கற்றுக்கிட்டோமோ, குர்ஆன்லேருந்து என்ன விஷயத்தை நம்ம எடுத்துக்கிட்டோமோ அதை வந்து நம்ம வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்த ஆரம்பிக்கணும். அல்ஹம்துலில்லாஹ்.